அதாவது 108 திவ்ய தேசத்தில் 3வது திவ்ய தேசம். சிவன், விஷ்ணு, பிரம்மான்னு சொல்லிட்டு மூன்று மும்மூர்த்திகளும் ஒரே இடத்துல இருக்காங்க. இங்க நடக்கிற பூஜை பார்த்தீங்கன்னா கோ பூஜை. அதாவது டெய்லி வந்து பெருமாள் வந்து மகாலட்சுமி முகத்துல முழிக்கிறதுக்காக டெய்லி.
திருச்சி என்றால் நம் ஞாபகத்துக்கு வருவது மலைக்கோட்டை ஸ்ரீரங்கம்தான். ஆனால் திருச்சியில் இன்னும் பல கோவில்கள் உள்ளன. அதில் ஒன்றுதான் உத்தமர் கோவில். இக்கோவிலில் படைத்தல், காத்தல், அழித்தல் என்று மூன்று கடவுள்களான சிவன், பெருமாள், பிரம்மா மூன்று மும்மூர்த்திகளும் ஒரே இடத்தில் உள்ளனர். இக்கோவிலின் தல விருட்சம் கதலி மரம். கடம்ப மரங்கள் அதிகமாக இருந்ததால் கடம்பனூர் என வழங்கப்பெற்றது. பிறகு அது திருக்கரம்பனூர் என பெயர் பெற்றது. பிச்சாடன மூர்த்தியாக சிவன் காட்சியளிப்பதால் பிச்சாடனர் கோயில் என்ற பெயரும் வழங்கப்படுகிறது. இக்கோயில் கிபி 8ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் இடைக்கால சோழர்களால் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது.
ஃப்ரெண்ட்ஸ், கோயிலோட சிறப்பம்சம் நான் ஒவ்வொன்றா உங்கள்கிட்ட சொல்லிட்டு வரேன். பாலத்துலேருந்து பார்க்க கோயில் ரொம்பவே அழகாக இருக்குங்க. நம்ம கோயில் பக்கத்தில் வந்தாச்சுங்க. சரிங்களா, நான் கோயிலுக்குள்ளே போயிட்டு என்னென்ன சிறப்பம்சம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா பொறுமையாக சொல்கிறேன். அது வரையும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, ஆன்மீக நண்பர்கள் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கங்க. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா உத்தமர் கோவில். அதாவது 108 திவ்ய தேசத்தில் 3வது திவ்ய தேசம், அதாவது பிச்சாண்டவர் கோவில்னு சொல்லிட்டு இந்த ஊருக்கு பேர் இருக்குங்க. பிச்சாண்டவர் கோவில் மட்டும் இல்லை, நிறைய பேர்கள் இருக்குது. நம்ம கோயிலுக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னா கடவுள்களுக்கு வந்து பரிகாரம் வந்துட்டாங்க. ஏன்னா இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா சிவன், விஷ்ணு, பிரம்மான்னு சொல்லிட்டு 3 கடவுள்கள் இருக்காங்க. அதாவது மும்மூர்த்திகள் இருக்காங்க. அவங்க மனைவியோட உட்காந்துருக்காங்க. இதே மாதிரி சிறப்பம்சம் இந்தியாவில் எங்கே போனாலும் இருக்காதுங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு புகழ்பெற்ற ஸ்தலத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். அதுக்காக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு துளசியும், சிவனுக்கு வில்வமும், பிரம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாமரையும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா, இன்றைக்கி நம்ம கரெக்டாக ஒரு நல்ல நாளில் தான் வந்திருக்கோம். ஏன்னா இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா 7 குருக்கள், அதாவது சரிங்களா 7 குருக்கள், படிப்பு, தொழில், யுக்தி அப்படின்னு சொல்லிட்டு 7 குருக்கள் உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்தலத்துக்கு தான் வந்திருக்கோம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து இந்த கோயிலோட திருத்தேருங்க. சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு தேர் திருவிழா நடக்கும். மிக அற்புதமாக இருக்குங்க. சரிங்களா, அது எல்லாத்தையும் நான் என்னென்ன சிறப்பம்சம் இருக்குன்னு சொல்லிட்டு நான் கோயிலுக்குள்ளே போயிட்டு நான் உங்களுக்கு நாள் தெளிவாகவே சொல்கிறேன். மறக்காம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போலாமா?
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவிலில் ஒரு மிகப்பெரிய சிறப்பம்சம் இருக்குது. 7 குருக்களும், அதாவது அசுரகுரு, தேவகுரு, சக்தி குருன்னு 7 குருக்களும் ஒரே இடத்துல இருக்கிறனால இந்த கோவில் சப்த குரு தலம் சொல்லிட்டும் அழைக்கப்படுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃப்ளெக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன ராசிக்கு என்னென்ன பரிகாரங்கள் இருக்குது, என்னென்ன பொருட்கள் வாங்கி பரிகாரம் பண்ணால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளெக்ஸே வச்சுருக்காங்க. அப்படியே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பார்த்துக்கோங்க. மேஷம், ரிஷிபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுஷ், மகரம், கும்பம், மீனம். சரிங்களா? என்னென்ன நன்மைகள் வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா போட்டிருக்கு. ஏன்னா நான் சொன்னால் கூட கொஞ்சம் உளையிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா ஃப்ளெக்ஸில் அப்படியே கரெக்டாக போட்டிருக்கு. நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன 7 குரு பகவான்கள் புகைப்படமும் அந்த ஃப்ளெக்ஸில் இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், கோயிலோட நடை திறக்கிற நேரம், அப்புறம் உச்சிக்கால பூஜை, அப்புறம் என்னென்ன பூஜை பண்ணுவாங்க, அதற்கான டைம் என்னன்னு சொல்லிட்டு ஒரு விரிவான விளக்கம் ஃப்ளெக்ஸில் இருக்குங்க. அதை நல்லா அப்படியே படிச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் வந்து கிழக்கு நோக்கியும், சிவன் மேற்கு நோக்கியும், பிரம்மன் வந்து பார்த்திங்கன்னா தெற்கு நோக்கியும் அமைஞ்சிருக்காங்க. இந்த கோவிலில் 3 மும்மூர்த்திகளும் ஒரே இடத்துல இருக்கிறனால தொழில், படிப்பு, நம்ம என்ன வேண்டுறோமோ, குழந்தை பாக்கியம், நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் வேண்டுனா கண்டிப்பாக இந்த கோயில் நடக்குங்க. ஏன்னா 3 மும்மூர்த்திகளும் ஒரே இடத்துல இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயிலுக்குள்ளே வந்தாச்சுங்க. வாங்க பெருமாளை வழிபட்டு வந்துடலாம். இந்த ஃப்ளெக்ஸில் பாருங்கள், நம்ம என்னென்ன அர்ச்சனைக்கு என்னென்ன பரிகாரத்துக்கு எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃப்ளெக்ஸில் போட்டிருக்காங்க. அப்படியே பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இங்கே பாருங்கள், பெருமாளோட கொடிமரம் இருக்குது, பக்கத்தில் பலிபீடம். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம பெருமாளை வழிபட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பெருமாள் வழிபடுறதுக்கு முன்னாடி கருடாழ்வாரை வணங்கிக்கணும். இங்கே இருங்க துவாரபாலகர்கள், இங்கே ஒரு துவாரபாலகர்கள் இருக்காங்க. பேர் என்னன்னு தெரியலங்க. அங்கே பாருங்க, அங்கே ஒரு துவாரபாலகர்கள் இருக்காங்க. பேர்கள் மட்டும் என்னன்னு தெரியல. நான் தெரிஞ்சால் நான் ஐயர்ட்ட அவங்கள்ட்ட கேட்டு நான் கீழே போட்டுடுறேங்க. அருள்மிகு ஸ்ரீ புருஷோத்தம பெருமாள். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பெருமாள் வழிபட போகலாம். நம்ம பெருமாள் வழிபட்டாச்சு. இங்கே இருங்க துளசி தீர்த்தம், துளசி எடுத்துப்போம். அப்படியே இடதுபுறமாக பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் ஆஞ்சநேயர் சந்நிதி அமைஞ்சிருக்குங்க. சரி, நம்ம பெருமாளையும் ஆஞ்சநேயர் பெருமாளையும் வழிபட்டாச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ பூர்ணவள்ளி தாயார் அம்மையார் இருக்காங்க. வாங்க பூர்ணவள்ளி தாயார் அம்மையார் வழிபட்டு வந்துடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே உள்ளே வந்தால் தட்சிணாமூர்த்தி சன்னதி இருக்குது. தட்சிணாமூர்த்தி.
இது வந்து பார்த்திங்கன்னா பிச்சாண்டவர், நம்ம தட்சிணாமூர்த்தி சாமி பக்கத்துலேயே. அது இல்லாமல் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இரட்டை விநாயகர் சன்னதி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இரட்டை விநாயகரும் அப்புறம் பாலலிங்கம் சன்னதியும் இருக்குது. இரட்டை விநாயகர். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிவபெருமான் வழிபடுறதுக்கு முன்னாடி எங்கள் பாருங்க நேராக ஒரு மண்டபம் இருக்குது. அந்த மண்டபம் போய் பார்த்துட்டு வந்துடுவோம். இந்த ஓவியங்கள் எல்லாமே பெருமாளோட 10 அவதாரங்களை குறிக்கிற விதமாக போட்டிருக்கு. மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளோட 10 அவதாரம்னு ஓவியங்களாக வரைஞ்சி வச்சுருக்காங்க. லட்சுமி நாராயணர். இது வந்து பார்த்திங்கன்னா ராமர், லட்சுமணன், சீதா, ஆஞ்சநேயர் 4 பேர் இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிவபெருமானை வழிபட போகலாம். இங்குள்ள சிவபெருமான் வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாவோட ஒரு தலையை கொய்து எடுத்துருவார். கொய்து எடுத்துட்டு அந்த கபாலத்தோடு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கோவிலாக போய் பிச்சை கேட்பாங்க. கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே உள்ள பூர்ணவள்ளி தாயார் அம்மா வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானோட பசியை தீர்ப்பாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே உள்ள சிவபெருமானுக்கு பிச்சாண்டேஸ்வரர் சிவபெருமான் சொல்லிட்டு பெயர் வந்திருக்குங்க. சிவபெருமானோட கொடிமரமும் ஏங்க நந்தியும் ஒரு கீழே சின்ன நந்தியும் இருக்குது. வாங்க நம்ம பிச்சாண்டேஸ்வரர் சிவபெருமானை வழிபட்டு வந்துடலாம். இங்கே இருங்க, லிங்கம், மகாலிங்கம், சனீஸ்வரர், மகா கணபதி, முருகன் இருக்காங்க. ஆதி பிரம்மா. ஃப்ரெண்ட்ஸ், இது அம்பாள் சன்னதி. அம்பாள் சன்னதி பூட்டி இருக்கனால அம்பாள் சன்னதியை மட்டும் வீடு எடுக்க முடியலை. சரிங்களா? வாங்க நம்ம சிவபெருமானை வழிபட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிவபெருமான் வழிபட்டு வந்தாச்சு. வாங்க அப்படியே நம்ம பிரம்மாவையும் வழிபட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருங்க நாகலிங்க மரம். இந்த நாகலிங்க மரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி சிறப்பம்சம் வாய்ந்த நாகலிங்க மரம் தாங்க. அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெளிப்பிரகாரம் தோட்டத்தை ரொம்ப அழகாக அற்புதமாக வச்சுருக்காங்க. சரிங்களா? இங்கே ஒரு சன்னதி இருக்குது, ஆனால் பூட்டி இருக்குங்க. என்ன சன்னதின்னு தெரியல. வேணுகோபால ருக்மிணி கண்ணன்.
அப்படின்னு எழுதியிருக்கு. உங்களுக்கு தெரியுறாங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்படியே நம்ம சுற்றிட்டு வந்தால் இதுதான் நம்ம சிவன் சந்நிதி நம்ம பார்த்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நவகிரகங்கள் இருக்காங்க, அங்கே தெரியுறாங்க பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இங்குள்ள நவகிரகங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி சிறப்பம்சம் இருக்குது. ஏன்னா 3 மும்மூர்த்திகளும் உள்ள கோவிலில் இருக்கிற நவகிரகங்களை நம்ம வழிபடுறதுனால நமக்கு செவ்வாய் தோஷம், சனி தோஷம், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாட்கள்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாட்கள் இருக்குது. அந்த நாட்களை வந்து நம்ம கரெக்டாக நம்ம விளக்குகள் ஏற்றி நம்ம நவகிரகங்களை வழிபட்டால் உங்களுக்கு எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் நீங்கி போயிடும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு நவகிரகங்கள்னு சொல்லிட்டு உள்ள ஒரு தனி சிறப்பம்சம் இருக்குங்க இந்த கோவிலில். ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நவகிரகங்கள் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே துர்க்கை அம்மன் இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே துர்க்கை அம்மனுக்கு இந்த ஓரத்தில் பார்த்தீங்கன்னா சண்டிகேஸ்வரர் இருக்காங்க. இருட்டாக இருக்குன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், தசரதலிங்கம். இங்கே வந்து தசரதன் சொல்லிட்டு ஒரு மன்னர் இருந்திருப்பார். அந்த மன்னர் குழந்தை வரம் வேண்டி இங்கே சிவலிங்கத்திட்ட வேண்டினப்போ அவருக்கு குழந்தை பிறந்திருக்கும். அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா தசரதலிங்கம் சொல்லிட்டு பெயர் வந்திருக்குங்க. இங்க பாருங்க, சிவன் நல்லா தெரியுறாங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இங்கே உள்ள சிவபெருமான்கிட்ட வந்து நீங்கள் வேண்டிங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பின்னாடி உள்ள பிச்சாண்டேஸ்வரர், தசரதலிங்கம், அப்புறம் பின்னாடி உள்ள ராமர் சன்னதி எல்லாத்தையும் நம்ம வழிபட்டாச்சு. வாங்க நம்ம பிரம்மாவையும் நம்ம சரஸ்வதி அம்மனையும் வழிபட போகலாம். திருமங்கையாழ்வார், நம்மாழ்வார், குலசேகர ஆழ்வார் 3 பேருக்கும் ஒரே சன்னதி. பாருங்கள், பக்கத்துலேயும் ஒரு சன்னதி இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், பிரம்மா ஆலயம். இங்கே உள்ள பிரம்மா சன்னதிக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆகாதவங்க தொடர்ந்து 11 வாரங்கள் வந்து விளக்குகள் ஏற்றி வழிபட்டால் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பாக கல்யாணம் ஆகுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சரஸ்வதி அம்மனை வழிபட போகிறோம். இங்குள்ள சரஸ்வதி அம்மன் வந்து பார்த்திங்கன்னா படிப்புக்காக மட்டும்தாங்க. ஏன்னா நம்ம படிப்பில் கரெக்டாக நல்லா பாஸ் ஆகணும், நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்குள்ள சரஸ்வதி அம்மனுக்கு வந்து நம்ம பூஜைகள் பண்ணால் அது கண்டிப்பாக எல்லாமே நல்லா நடக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்சே கோயிலோட வரலாறு எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன். இப்போ ஐயர் நமக்காக வெயிட் பண்ணுறாங்க. நம்ம ஐயர் பேசுகிறத கேட்போம்.
ஊர் பெயர் பிச்சாண்டார் கோவில். ஆனால் கோவில் பேர் உத்தமர் கோவில். இங்கே வந்து மும்மூர்த்திகள் கரம்ப மகர்ஷி இந்த ரிஷியோட தவத்துக்காக வேண்டி மும்மூர்த்திகள் பிரத்யட்சம். பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரன் மும்மூர்த்தி ஸ்தலம். திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்யப்பட்டது. இங்கே பெருமாள் வந்து மூலாஸ்தானம் வந்து ஸ்ரீரங்கம் மாதிரி சயன திருப்பரத்தில் இருக்கார்.
சைனத்திலக்குரத்தில் இருக்காங்களா பெருமாள்?
சயன திருப்பரத்தில் பெருமாள் சயன திருப்பரத்தில் இருக்கார். இது வந்து பிரம்மா வந்து பெருமாளுக்கு பூஜை பண்ண ஸ்தலம். இங்கே எப்படின்னா பிரம்மாவை சோதிக்கிறதுக்காக ஒரு கரம்பமாக உருக்கொண்டு கரம்ப வனத்தில் வந்து பெருமாள் இங்கே வந்து கரம்ப மரபாட மரமாக நின்றார். இப்படியே வைகுண்டத்தில் பெருமாள் எல்லாம் தேடும்போது அவருடைய ஞானதிஷ்டியில் பார்க்குறா, இங்கே இருக்கிறதா அவருக்கு தெரியுது பிரம்மாவுக்கு. அவருடைய கமண்டல தீர்த்தத்தினால இங்கே வந்து பெருமாளுக்கு பூஜை பண்ணுறார். இங்கே வந்து அந்த கமண்டல தீர்த்தம் வழிஞ்சு கரம்ப தீர்த்தமாக ஆகி அதான் இங்கே வந்து கரம்ப புஷ்கரணின்னு பேர். இங்கே கரம்ப புஷ்கரணியாக இருக்குது. பிரம்மாவுக்கு இங்கே வந்து தனி ஆலயம் இருக்கிறதுக்கு இது காரணம். எதுக்காக இருக்குன்னா, இந்த பிரம்மா வந்து இந்த கல்யாணம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவம் கிருஷ்ணா குருஸ்தானத்தில் இருக்கார். ஆனால் குருவாரமான வியாழக்கிழமை தோறும் கல்யாணம் இல்லை, குழந்தை இல்லை, கிரகக்குள்ளார முடியாதவா படிப்புக்கு தொழிலுக்கு அர்ச்சனை பண்ணலாம், சகல காரணம் நிவர்த்தி ஆகிட்டு இந்த இடத்துல வந்து ஞான சரஸ்வதி. இந்த சரஸ்வதி எப்படின்னா பொதுவாக சரஸ்வதினா வீணை இருக்கும். ஆனால் இங்கே வீணை கிடையாது. இந்த இடத்துல வந்து ஞான சரஸ்வதியாக இருக்கா, படிப்புக்கு அதிபதியாக இருக்கா. அதனால் வந்து ஏட்டுச்சூடோடு இருக்காரா விசேஷம். இங்கே வந்து குழந்தைகள் படிப்புக்காக எல்லாம் அர்ச்சனை பண்ணிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லாம் அர்ச்சனை பண்ணி எல்லாம் வந்து கலந்துக்கணும்.
வர பிப்ரவரி 23ஆம் தேதி படிப்புக்காக யோகம் பண்ணுறாங்க.
பிப்ரவரி 23 யாகம் பண்ணுறோம். யாகத்தில் எல்லாத்துக்கும் குழந்தை கலந்துக்கணும், பிரார்த்தனை பண்ணுவோம்.
ரொம்ப நன்றி சாமி, தகவல் கொடுத்தவரை ரொம்ப நன்றி. ஃப்ரெண்ட்ஸ், ஐயர் சொன்ன சிறப்பு ஹோம விழா அழைப்பதற்கான நோட்டீஸ் தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 10th +2 அது இல்லாமல் அரசு தேர்வுக்கு நிறைய பேர் எல்லாமே படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக எல்லாமே இந்த ஹோமம் பூஜையில் கலந்துக்கோங்க. இந்த ஹோமம் பூஜை எப்போ நடக்க போகுதுன்னா வர 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலைல 9 மணிலேருந்து 12 மணிக்குள்ளே தாங்க நடக்கும். இந்த கோயிலோட அட்ரஸ்ஸு, இந்த கோயிலுக்கு எங்கேருந்து வரும்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த நோட்டீஸில் போட்டிருக்கு. வீடியோ பார்க்குற எல்லாமே இந்த வீடியோ ஒரு நிமிஷம் பாஸ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக எல்லாமே இந்த நோட்டீஸை ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? அது இல்லாமல் நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே இந்த நோட்டீஸோட PDF நான் உங்களுக்கு போட்டுடுறேங்க. கண்டிப்பாக எல்லாமே இந்த கோயிலுக்கு வாங்க, கண்டிப்பாக இந்த ஹோம பூஜையிலே எல்லாமே கலந்துக்குவாங்க, சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த மண்டபம் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வெளியே தாங்க இருக்குது, சரிங்களா? இந்த மண்டபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கேற்றுறது, அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பரிகார பூஜைகள், ஹோமம் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மண்டபத்தில் தாங்க பண்ணுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலோட சிறப்புகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன் சொல்கிறேன்னா, இங்கே வந்து ஒரு கோபூஜை இருக்குது. அந்த கோபூஜையை பற்றி நம்ம நல்லா இன்னும் தெளிவாக நான் உங்களுக்கு நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோபூஜை அதாவது டெய்லியும் காலையிலையும் பார்த்தீங்கன்னா பெருமாள் வந்து மகாலட்சுமி முகத்தில் முழிக்கிறதுக்காக டெய்லியும் காலைல வந்து விஸ்வரூப தரிசனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோபூஜை நடக்குதுங்க, சரிங்களா? அதாவது மாட்டுக்கு பின்புறம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுங்க அங்கதான்
மகாலட்சுமி அங்கே தான் இருக்குங்கிறதுனால அங்கே தான் தீபார்த்தனை.
மாட்டுக்கு பின்புறமா பார்த்தீங்கன்னா அப்படியே வாங்கல பின்னாடி மாட்டுக்கு பின்புறமா வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி இங்க வந்து குடியிருக்கனால, அதாவது மாட்டுக்கு பின்புறமா வந்து இங்க பூஜை பண்ணுவாங்க. இங்க பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பசு மாட்டுக்கு முன்புறமா பாத்தீங்கன்னா பொட்டு வச்சு பூ முடிச்சு அதெல்லாமே பண்ணுவாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு இதாக இருக்கு. நான் நிறைய கோயிலுக்கு போயிருக்கேன், பெருமாள் கோயிலுக்கு போயிருக்கேன். ஆனா இந்த பெருமாள் கோயிலுக்கு வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது இல்லாமல் இதுவரை தகவல் கொடுத்து எல்லா உதவி பண்ண அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ணன் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் வந்து இந்த கோயிலை வந்து வேலை பார்க்குறாங்க. இதுவரையும் அண்ணனுக்கு தான் தகவல் கொடுத்தாங்க. அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணா. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வீடியோ முடிச்சுக்கலாங்க. சரிங்களா? ஏன்னா இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. ஏன் சொல்கிறேன்னா முன்னாடி சொன்னதான் சிவன், விஷ்ணு, பிரம்மான்னு சொல்லிட்டு மூன்று மும்மூர்த்திகளும் ஒரே இடத்துல இருக்காங்க. இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி மாவட்டம் நம்பர் 1 டோல்கேட் பக்கத்தில் தாங்க இந்த கோயில் இருக்குது. இந்த கோயிலை பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் சிறப்புகள் எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன்னு நம்புகிறேன். சரிங்களா? மறக்காமல் எல்லாமே இந்த கோயிலுக்கு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சக்தி TTR சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் முன்னாடி நிறையா சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக யாராச்சும் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா என் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சக்தி. நான் வந்து பார்த்தீங்கன்னா கோவில் அட்வென்ச்சர் வீடியோ நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? என் வீடியோ வந்து நீங்கள் ஒரு வீடியோ பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? மறக்காமல் நெக்ஸ்ட்டு கோயில் வீடியோட உங்களை பார்க்குற வரையும் சக்தி TTR மறந்துடவே மறந்துடாதீங்க. வீடியோ முடிச்சுக்கலாம். சரிங்களா? பாய் பாய் பாய்.